வணக்கம் மகளே. வேளாங்கண்ணி போகும் வழியில மதிய உணவுக்காக பஸ்ஸை திருவாரூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல நிறுத்தின போதுதான் நான் அந்த பெரியவரை கவனிச்சேன். அந்த பெரியவருக்கு சுமார் அறுபது வயது இருக்கும். கையில சிக்னல் ஸ்டிக்கர் லைட்டும் வாயில விசிலுமாக நின்றுட்டு இருந்தார். ஹைவேஸ்ல போகிற வண்டிகளை எல்லாம் சாப்பிட அழைச்சிக்கிட்டே இருந்தார். வயோதிகம் காரணமாகவோ நின்று கொண்டே இருப்பதன் காரணமாகவோ தெரியல, அவருடைய கால்களை வந்து வலி தாங்காம காலை மாற்றி மாற்றி தவித்துக் கொண்டே இருந்தார். சரி, டீ சாப்பிட்டுட்டு வரலான்னு போயிட்டு டீயை குடிச்சிட்டு வந்து திரும்ப அவரை கவனிக்கிறேன். அவர் இடம் மாறவே இல்லை. அந்த இடத்துல என்னுடைய மனைவியோட சில செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டு திரும்பவும் அவரை நான் கவனிச்ச போது அவர் அமரவே இல்லை. இது போன்ற ஒரு எளிய மனிதர்களை கண்டா என்னால இயன்றதை வந்து அவருக்கு அவர்களுக்கு கொடுக்கறது என்னுடைய வழக்கம். அதனால அவருக்கு பக்கத்துல போனேன். அவருடைய தோலை தொட்டி திருப்பினேன். அவரும் திரும்பினாரு. இந்தாங்க ஐயா வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு நூறு ரூபாய் நோட்டை நீட்டினேன். பணத்தை பார்த்தவரு மெல்லமாக சிரிச்சிட்டு வேணாம் சார்னு மறுத்துட்டாரு. அவர் மறுத்தது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா எப்படியும் இது அவருடைய ஒரு நாள் சம்பளத்துல ஒரு பாதி தொகையாவது நிச்சயமாக இருக்கும். ஏன்னு கேட்டேன். அவருக்கு அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னாரு. யாருன்னு கேட்டேன். திரும்பி திரும்பி பார்த்தேன். பஸ் அருகே நின்று இருந்த என்னுடைய மனைவியை கை காமிச்சாரு. நிச்சயமாக நான் கொடுத்தது போல என்னுடைய மனைவி கொடுத்திருக்க வாய்ப்பே இல்லை. பணத்தை கண்டு பேராசைப்படாத அவருடைய உண்மையும் உண்மையை சொல்லி வேண்டாம் என மறுத்த அவருடைய நேர்மையும் எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நான் மெல்ல மெல்ல அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். உங்க பேர் என்னங்க ஐயான்னு கேட்டேன். முருகேசனுங்கன்னு சொன்னாரு. ஊர்ல என்ன வேலைன்னு கேட்டேன். விவசாயமுங்கன்னாரு. எத்தனை வருஷமா இங்க வேலை செய்றீங்கன்னு கேட்டேன். நாலு வருஷமா செய்யறேன் தம்பின்னாரு. ஏன் விவசாயத்தை விட்டீங்கன்னு கேட்டேன். மெல்லமாக மௌனமானாரு. அவருடைய தொண்டை அடைத்து துக்கத்தை மெல்ல மெல்ல முணங்கினார். கம்மியான குரலோடு தான் அப்புறம் பேசவே துவங்கினார். ஆனாலும் என்னோடு பேசிக் கொண்டிருந்த போது கூட அவருடைய முழு கவனமும் சாலையில செல்லக்கூடிய வண்டிகளை வந்து அவ்வப்போது சாப்பிடுவதற்காக அழைப்பதிலே வந்து அவர் குறிக்கோளாக இருந்தார். அதுக்கப்புறமா வந்து அவர் பேச ஆரம்பிச்சார். எனக்கு பக்கத்து கிராமங்க. எனக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும். விவசாயம் தான் முழு நேர பொழைப்பே நமக்கு. ஆனா மழை இல்லாம விவசாயம் எல்லாம் பாழா போச்சு சார். நானும் முடிஞ்ச வரைக்கும் கடனை உடனே வாங்கி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். ஒண்ணுமே விளங்கல. கடைசி வர கடவுளும் கண்ணை திறக்கல. இதுக்கு மேல தள்ள முடியாதுன்னு இருக்கிற நிலத்தை எல்லாம் வித்துட்டு கடன் எல்லாம் அடைச்சிட்டு மிச்ச மீதியை வச்சு ஒரு வழியா பொண்ணுக்கு கல்யாணத்தையும் பண்ணினேன். பையன் இருக்கானேன்னு கேட்டேன். அவனை படிக்க வைக்கணுமே, அதுக்காக நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க வந்து வேலைக்கு சேர்ந்தேன். மூணு வேளை சாப்பாடு, தங்க இடம் போக மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் தராங்க தம்பி. இந்த வேலையை பார்த்துக்கிட்டே பையனை இன்ஜினியரிங்கும் படிக்க வச்சுட்டேன். படிச்சு முடிச்சுட்டு போன மாசம்தான் பையன் கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தான். அப்படியா, உங்க பையன் இன்ஜினியரா? Super super. சரி, அதான் பையன் தான் வேலைக்கு போறான்ல, நீங்க ஊரோட போய் போக வேண்டியது தானே பெரியவரேன்னு கேட்டேன். நிச்சயமா போவேன் சார். பையன் நீ கஷ்டப்பட்டது போதும்பா, வந்துடு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றான். ஆனா இன்னும் கொஞ்சம் கடன் இருக்கு சார், அதையும் அடைச்சிட்டா ஊருக்கு போயிடுவேன் சார். எப்போ என்ன கேட்டேன். இன்னும் ஒரு அஞ்சு மாசம் ஆகும் சார். சரி, கடவுள் இருக்கார் பெரியவரே, இனி எல்லாமே நல்லதாவே நடக்கும் என்று சொன்னதும் பெரியவர் வந்து சிரித்தார்.
நான் பேசிக்கொண்டிருந்த போது ஹோட்டலில் இருந்து ஒரு பையன் வந்து அவருடைய காதுல ஏதோ சொன்னான். பெரியவருடைய முகமும் மலர்ந்தது. முதலாளி கொஞ்ச நேரம் என்ன உட்கார சொல்லியிருக்காருன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சார். என்ன சொன்னீங்க சார்? கடவுளா? கடவுள் என்ன சார் கடவுள்? அவன் ரொம்ப ரொம்ப கொடுமைக்காரன் சார். இல்லனா ஊருக்கே சோறு போட்ட என்னைய கடனாளி ஆக்கி இப்படி நடு ரோட்ல நின்று சாப்பிட வாங்குன்னு கூப்பிட வைப்பானா? மனுஷன்தான் சார் கடவுள். முகம் தெரியாத என்னை நம்பி இந்த வேலையை தந்து நான் வேலைக்காரன் தானேன்னு கூட பார்க்காம இதோ இந்த வயசானவனுக்கும் கால் வலிக்கும்னு உட்கார சொல்லி என் முதல உட்கார சொல்ற என்னுடைய முதலாளி ஒரு கடவுள். உங்க அப்பா ஏன் இப்படி கஷ்டப்படணும்? பேசாம நம்ம கூட வந்திருக்க சொல்லு. கூழோ கஞ்சியோ இருக்கிறத பகிர்ந்து சாப்பிடலான்னு சொன்ன என் பொண்ணை சந்தோஷமா வச்சுக்கிற என் மாப்பிள்ள ஒரு கடவுள். கஷ்டப்பட்டு அப்பா படிக்க வச்சதை கொஞ்சம் கூட மறக்காம நீ வேலைக்கு போவாதப்பா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொன்ன என் புள்ள ஒரு கடவுள். நான் கடவுள், நான் கடனை அடைச்சிடுவேன்னு என்னை நம்பி தொந்தரவு பண்ணாத எனக்கு கடன் கொடுத்தவங்க எல்லாருமே ஒரு கடவுள். இங்க வந்து என்னையும் சக மனுஷனா மதிச்சு அப்பப்ப ஆதரவா பேசுற உங்களை மாதிரி இங்க வர்ற ஆளுங்க எல்லாமே தான் சார் கடவுள், மனுஷங்க தான் சார் கடவுள் என்றார். எனக்கு அந்த பெரியவரை அப்படியே கட்டி அணைக்கவே தோன்றியது. இருக்க பற்றி அனைத்தும் கொண்டேன். வேண்டாம் என மறுத்த போதும் பாக்கெட்டில் பலவந்தமாக அந்த பணத்தையும் திணித்தேன். பஸ் கிளம்பும் போது மெல்ல பிரியமாக புன்னகைத்தார். முருகேசன் என்கிற அந்த பெரியவரை பார்த்து தலை வணங்கியே கும்பிட்டேன். ஒவ்வொரு வீட்டுக்குமே இது போன்ற தகப்பன் சாமிகள் நிறைய பேர் இருக்கதான் செய்கிறார்கள். நமக்கு தான் எப்போதுமே கும்பிடவோ நினைத்து பார்க்கவோ மனம் வருவதே இல்லை. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.